இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த 360 டிகிரி எனர்ஜியை கொடுக்கக்கூடிய பிரமிடை பற்றி தான். தூக்கமே இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பெட் சைடில் படுக்க தலை வைக்கிற சைடில் நம்ம ரெண்டு பிரமிடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சின்ன, அதாவது 1 இன்ச் கிடையாது, ஒரு 5 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸ்லாம் நிறையாவே கிடைக்கிது. நல்லா இவ்வளோ பெரிய சைஸில் நம்ம கை வச்சா அப்படி வரும் இல்லையா, அந்த மாதிரி சைஸில் ரெண்டு பிரமிடை வச்சு பாருங்கள், நல்லா தூக்கம் வரும். சில பேர் எதிர்மறை எண்ணங்களோடு நிறைய பேர் இருக்கும், எனக்கு வெளியில் போனால் பயம் இருக்கு இல்லையா, அவங்களாம் கண்டிப்பாக பிரமிடை தலையில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பாருங்கள். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த 360 டிகிரி எனர்ஜியை கொடுக்கக்கூடிய பிரமிடை பற்றி தான். நிறைய பேருக்கு தெரியாமல் போகிறதுக்கே விஷயம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரமிடு வந்து எல்லோரும் வாங்கி வைப்பாங்க. அதோட மகத்துவம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பேருக்கு வந்து இது எப்படி வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எந்த இடத்துல வைக்கிறது, இதை வைக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது பிரமிடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகா மருத்துவம், மிருத்துவ சஞ்சீவி சஞ்சாரம். அதாவது யூனிவர்ஸ்லேருந்து, கேலக்சிலேருந்து, ஆல்மேட்டிலேருந்து நம்மளுடைய இறைத்தன்மை வரைக்கும் அது வந்து ஃபில்லப் ஆகும். அதாவது இந்த கூம்பு அப்படிங்கிறது வந்து இந்த ட்ரையாங்கிள் எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரானுடைய அந்த அங்க அச்சரம், அந்த அச்சரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம சொல்லுவாங்க. ஒரு மூஞ்சை பார்த்தோன்னே சொல்லுவாங்க இல்லையா, அங்க லட்சணம் சூப்பராக இருக்குன்னு. அந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி ஒரு மனிதனுக்கு தேவையான இந்த டெம்பிள் இன் மேன், ஒரு கோவில் அமைப்பு, ஒரு டைனமோ, அது மாதிரி தான் ஒரு மனிதனுடைய உச்சி முதல் பாதம் வரை, பாதம் வரை உச்சி வரை இதை ஒரு மனுஷனை இயக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பிரபஞ்சம், பஞ்சபூதம், சஞ்சாரம், சாஞ்சாரம்னு சொல்லுவாங்க. சஞ்சாரம் அதாவது நம்மளுடைய ஊஞ்சல் அழகாக அப்படி ஸ்விங் ஆகும் பொழுது அங்கே ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். அதனால தான் நம்ம ஊஞ்சலில் இருக்கும்போது மெய்மறந்து தூங்குறது, கவலை இல்லாமல் போகிறது, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போகிறது காரணம் நம்ம அந்த காற்றுல அந்த ஊஞ்சல் அப்படி ஆடும் பொழுது இணை புரியாத ஒரு இன்பம். அதே மாதிரி ஆட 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 நம்ம ஸ்ட்ரெஸ் எல்லாம் காணாமல் போயிடும், காத்தாடி மாதிரி. இதுக்கு காரணம் என்னன்னா மின்னோட்டம், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. அது மாதிரி தான் சாஞ்சாடு சாஞ்சாடமான்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு தூங்கிக்கினா சாஞ்சாடமா சாஞ்சாடுன்னு சொல்லிட்டு அந்த தாயும் நம்ம அரவணைச்சிட்டு இப்படி ஆட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு தாங்க அந்த பிரமிட். வாஸ்து சஞ்சாரம், வாஸ்து எப்படிப்பட்ட கோளாறாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் கேட்டிங்கன்னா பிரமிட். அது சின்ன சைஸாகவும் இருக்கலாம், பெரிய சைஸாகவும் இருக்கலாம். ஒரு இன்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது பிரமிட். இன்றைக்கி இது எங்கே கிடைக்கும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இது எல்லாம் ஆன்மீக கடையில் இருக்குது, ஆன்லைனில் கிடைக்கிது. பிரமிட்னு போட்டிங்கன்னா எது எதெல்லாம் வைக்கலாமோ என்று கேட்டிருக்கீங்க. அதில் எல்லா மெட்டல் பேப்பரில் செஞ்சால் கூட அது எனர்ஜி தான், சரிங்களா. இந்த கூம்பு அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு கோவில் கோபுரம் மாதிரி. அதனால் வீட்டில் எந்த மூலையிலையும் வைக்கலாம், இங்கே தான் வைக்கணும்லாம் கிடையாது. ஹாலில் வைக்கலாம், பெட்ரூமில் அழகாக உங்களை கட்டில் 4 மூலையும் வச்சு பாருங்கள், தூக்கம் அழகாக வரும். தூக்கமே இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பெட் சைடில் படுக்க தலை வைக்கிற சைடில் நம்ம ரெண்டு பிரமிடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சின்ன, அதாவது 1 இன்ச் கிடையாது, ஒரு 5 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸ்லாம் நிறையாவே கிடைக்கிது. நல்லா இவ்வளோ பெரிய சைஸில் நம்ம கை வச்சா அப்படி வரும் இல்லையா, அந்த மாதிரி சைஸில் ரெண்டு பிரமிடை வச்சு பாருங்கள், நல்லா தூக்கம் வரும், ஆழ்ந்த தூக்கம் வரும். தூக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கனவு வருது, அமுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் எல்லாமே போகிவிடும்.
அதேமாரி மருத்துவம், அதாவது உச்சி முதல் பாதம் வரைன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு பிரமிட்டை தூக்கி தலையில் வச்சு பாருங்கள், அதோட எலக்ட்ரோஃபீல்டு ஃபுல்லாக இறங்க இறங்க சக்ராஸ் ஹீலிங் ஆகிட்டே இருக்கும். நம்மளுடைய உடல் உறுப்புகள் ஹீல் ஆகும். அதாவது மருந்து சாப்பிட்டு குணமாகாத வியாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த பிரமிடை தலையில் தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மெடிடேட் பண்ணி பாருங்கள். சும்மா உட்காந்தா போதும், அதில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு உடம்பு ஃபுல்லாக சீராக பதிஞ்சு நம்மளுடைய முக்கிய உறுப்பு ராஜ உறுப்பு இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிச்சுனாலே நம்ம வியாதியிலேருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி செய் காரியங்கள், காரியசக்தி இருக்கு இல்லையா, நம்ம இது நடக்கணும் இது நடக்கணும்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், அது தள்ளிட்டே போவோம். ஏன்னா நம்ம பிரெயின் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. நம்ம அந்த பிரமிடை தலையில் வச்சு நம்ம மெடிடேட் பண்ணும் பொழுது நம்ம சேர்லையும் உட்காந்துக்கலாம், விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வச்சு பாருங்கள், அந்த மூளைக்கு ஒரு மிகப்பெரிய சத்து கிடைக்கும், சத்தம் கிடைக்கும், அங்கே ஒரு தாது சத்து கிடைக்கும். அதுதான் இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய ஈஜிப்டில் இருக்கக்கூடிய பிரமிட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் சரி, பூமிக்கே மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு கேட்டிங்கன்னா ஈஜிப்டில் இருக்கக்கூடிய பிரமிட். அப்போ பிரமிட் மட்டும்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, எங்கெங்கெல்லாம் கோயில்கள் இருக்குதோ அத்தனையுமே பிரமிட் தான். எல்லாமே பிரமிட் எனர்ஜியில் செய்கிறது தான். தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய கோயில் ஒரு பெரிய மிகப்பெரிய பிரமிட் தான். ஸோ மக்களுக்கு பயன் தரும் வகையில் நம் முன்னோர்கள் செய்த அற்புதமான 360 டிகிரி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு என்னென்னு கேட்டிங்கன்னா பிரமிட் தான். ஆக பிரமிட் ஒரு வீட்டுக்கு அவசியம் வேண்டும், மனித உயிர்கூட்டுக்கு மிகவும் அவசியம். ஆக பிரமிட் வந்து நிறைய பேர் கேட்டீங்க, இதுக்கு பண்ணலாமா அதுக்கு பண்ணலாமா, வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், எல்லா இடத்துலையும் வைக்கலாம். பிரமிட் எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும், அங்கே டைனமோ இருக்கும். டைனமோ இருக்கும் இடத்தில், குவாண்டம் ஃபீல்டு இருக்கும் இடத்தில் அங்கே நெகட்டிவிட்டி இருக்காது, ஒன்லி பாசிட்டிவ் மட்டும்தான். எப்பேற்பட்ட நெகட்டிவான ஆட்களும், சில பேர் எதிர்மறை எண்ணங்களோடு நிறைய பேர் இருக்கும், எனக்கு வெளியில் போனால் பயம் இருக்கு இல்லையா, அவங்களாம் கண்டிப்பாக பிரமிடை தலையில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பாருங்கள். உங்களுக்கு காலப்போக்கில் ரொம்ப சீக்கிரமாக ஒரு 10-15 நாளுக்குள்ளே எல்லாம் உங்களுக்கு ஒரு மனசு தைரியமாயிடும், பயம் இருக்காது, குழப்பம் இருக்காது, தாழ்வு மனப்பான்மை இருக்கவே இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட மிக ஒரு சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரமிடு. இது சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக 1 இன்ச்சஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து டேபிள்ஸில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக நம்ம கையை அப்படி வைக்கிறோம் இல்லையா, இந்த சைஸில் எடுத்தோம்னாக்கா ஓரளவு நமக்கு வந்து எங்கெங்கே சேனல்ஸ் டேபிள்ஸ்லாம் வைக்கலாம். கொஞ்சம் பிரமிடாக இருந்துச்சுன்னா ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் இருக்கும் இல்லையா, டீ பாய், அதில் வைக்கலாம். ஆக பக்கத்தில் அந்த பிரமிட் பக்கத்தில் நீர்நிலைகள் வைக்கலாம், கொஞ்சம் டபிளர் ஃப்ளவர் வாஷ் வைக்கலாம். இதெல்லாம் சுற்றி வைக்கும் பொழுது மிகப்பெரிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வீட்டுக்கு வந்து சேரும், நம் வாழும் உயிர் கூட்டுக்கும் வந்து சேரும். ஸோ பிரமிடு அது பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ப்ளஸ் மைனஸ் ஆக்டிவேஷனில் மிகப்பெரிய ஒரு பேட்ரி, மேக்னிசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேக்னட்டிசம், ஒரு ஈர்ப்புத்தன்மை, இன்னும் சொல்லப்போனால் மிக மகா மந்திர சொற்கள் என்னென்னலாம் சொல்கிறோமோ அத்தனையுமே பாசிட்டிவ் ஆக்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா பிரமிடு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்லுலேருந்து மூளையில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இருக்கிறது எல்லாமே இந்த 3 டைமென்ஷனில் தான் இருக்குது. 3D தேடி பொடி அப்படிங்கிற மாதிரி 3D அது நம்ம தேடி தேடி கொண்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ வீட்டில் அந்த அளவுக்கு நல்லது. ஸோ பிரமிடோடைய ஆற்றல் பெருசு, இதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக வீட்டில் வைக்கிறது நல்லது. கடையில் வைக்கலாம், கல்லாப்பட்டியில் வைக்கலாம், எங்கெங்கெல்லாம் எதிர்மறை சக்தி இருக்கிறதோ அங்கே வச்சிங்கன்னா அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் வந்து கொடுக்கக்கூடியது தான் சிறப்பு. அதனால் இன்னும் நிறையா சொல்லலாம், இது போதுமான விஷயந்தான். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.